அனைவருக்கும் வணக்கம். மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக தேர்தல் சம்பந்தமாக தொடர்ந்து தேடல்களில் ஈடுபட்டு ஆயிரக்கணக்கான பக்கங்களில் தகவல்களை பெற்றிருக்கின்றோம். தேர்தல் தான் ஜனநாயகத்தினுடைய கரு. அந்த கருவிலே குற்றம் என்றால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை யாராலும் காப்பாற்ற இயலாது. இன்றைக்கு தேர்தல்கள் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, இந்த தேர்தல்கள் முறையாக நடக்கின்றதா, தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல்களை கட்டுப்படுத்துகிறதா என்பதை குறித்து தொடர்ந்து நாங்கள் ஆய்வு செய்து வருகிறோம். இது மட்டுமில்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் எப்படி தேர்தல் நடைபெற்றது என்பது குறித்தான தகவல்களை தேர்தல் ஆணையத்திடமிருந்து பெற்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளுக்குடைய தகவல்களை நாங்கள் வாங்கியிருக்கோம். சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையம் செய்கின்ற ஒரு பகுதியை வெளியிட்டார். அதாவது இந்த ஓட்டுக்கள் எல்லாம் எப்படி சேகரிக்கப்படுகின்றன, வாக்காளர் பட்டியல் எப்படி வெளியிடப்படுகின்றது, இதுல என்ன குளறுபடிகள் இருக்கின்றது, எப்படி அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுகிறது என்பதை குறித்து அவர் தகவல்களை வெளியிட்டார். இப்போது நாங்கள் இரண்டாவது பாகத்திற்கு வந்திருக்கிறோம். தேர்தலில் வாக்காளர் பட்டியல் வெளியிடுவது மட்டுமே ஒரு முழுமையான தேர்தலாக முடிந்து விடாது. ஒரு தேர்தல் அறிவித்த பின்பு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்ற வரை அந்த தேர்தல் எப்படி நடக்கிறது, தேர்தல் ஆணையம் எப்படி அதை கட்டுப்படுத்துகிறது என்பதை நாம் ஆய்வு செய்தாக வேண்டும். இது முக்கியமா இந்திய ஜனநாயகத்திற்கு தேவை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து விதிமீறல்களும் நடைபெற்றன. தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் பெரிய விதிமீறல்களை தமிழ்நாட்டிலே நடத்தியது. தேர்தல் ஓட்டுக்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டது. எந்த பகுதியில் எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது, தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் எப்படி நடத்தப்பட்டது, எத்தனை கோடி வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது என்பதற்கான தேடல்களை நாங்கள் தேர்தல் ஆணையத்திலிருந்து தகவல்களாக பெற்றோம். ஆச்சரியமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தொகுதிகளிடமிருந்து நமக்கு கிடைத்த தகவல்களை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்தோம்.
தேர்தல் முடிவிற்கு முன்னால், தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்பு கோவை மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தேர்தல்களில் தேர்தல் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது, இந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்தோம். தேர்தல் நடந்த பின்பு மட்டும் நாங்கள் ஆய்வு செய்யவில்லை. தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது ஒட்டுமொத்த தேர்தல்களையும் கண்காணித்து இந்த தேர்தல் முறையில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் வெளிப்படுத்தி வந்தோம். நாங்கள் வெளிப்படுத்திய அந்த செய்திகள், அந்த தகவல்கள் உண்மைகள் என்பது நமக்கு கிடைத்த தகவல்களிலிருந்து நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இப்போ தேர்தல் தொடங்கினதிலிருந்து தேர்தல் முடிகின்ற வரை தேர்தல் ஆணையத்திற்கு தொடர்ந்து புகார்கள் வரும். இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு, தேர்தலை முறையா நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு 3 டீம் போட்டிருப்பாங்க. பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழு, அதே போல தேர்தல் கட்டுப்பாட்டு அலுவலகம். இந்த குழுக்கள் எல்லாம் எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி நாம் இன்றைக்கு பார்த்தாக வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, தேர்தல் கட்டுப்பாட்டு அலுவலகத்திற்கு ஆயிரக்கணக்கான புகார்கள் வந்திருக்கின்றது. புகார்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான புகார்கள், 99% புகார்கள் இது தவறான புகார்கள் என்று நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கின்ற இந்த செயல் கடந்த பல தேர்தல்களாக தமிழ்நாட்டிலே நடந்து வந்தாலும் இதுபோன்று ஆவணங்கள் திரட்டப்படவில்லை. நாங்கள் இந்த ஆவணங்களை திரட்டி இருக்கின்றோம். இந்த ஆவணங்களில் பெரும்பாலான புகார்களை பறக்கும் படை போய் விசாரித்து அந்த புகார்களில் உண்மை இல்லை, உண்மை இல்லை என்ற தகவல்களே பெரும்பாலும் தந்திருக்கின்றன. எங்களுடைய ஆய்விலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த புகார்கள் பொய்யான புகார்கள் என்றால் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான தொகுதிகளில் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தேதிகளில் மட்டுமே புகார்கள் வருவதற்கு என்ன காரணம்? பொய்யான புகார்களாக இருந்தால் ஆரம்பத்திலே இருந்து பொய்யான புகார்கள் வந்திருக்கும். ஆனால் சரியாக 17 மற்றும் 18 தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான தொகுதிகளில் இந்த புகார்கள் வந்திருக்கின்றது. இந்த புகார்கள், பெரும்பாலான புகார்களை தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது. நாங்கள் போய் ஆய்வு செய்தோம், அங்கே பணம் கொடுக்கின்ற செயல் நடக்கவில்லை. இப்படி தொடர்ந்து பதிலளித்திருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் சேலம், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, கரூர், பெரம்பலூர் இந்த 5 தொகுதிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். ஏனென்றால் பெரும்பாலான தொகுதிகளிலிருந்து முழுமையான தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இந்த தொகுதிகளில் எங்களுக்கு தகவல்கள் கிடைத்தது. இந்த தகவலை கிடைத்து பார்க்கும்போது நீங்க சேலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய புகார் வந்திருக்குது, நூற்றுக்கணக்கான புகார் வந்திருக்குது. நான் 1-2 புகார் மட்டும் அதனுடைய தன்மையை நான் உங்களுக்கு சொல்றேன். பூபாலன் ஒருத்தர், அவருடைய அலைபேசி எண், அவருடைய முகவரி எல்லாம் கொடுத்து காடையாம்பட்டி பூசாரிப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் கணவர் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் சார்பில் பணம் கொடுத்தார். ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த பணம் கொடுக்கப்படவில்லை என்று முடித்திருக்கிறார்கள். ஒரு புகார் வருதுன்னு சொன்னா அந்த புகார் எப்படி முடிப்போம்? புகார் கொடுத்தவர்கள் அவர்களிடம் போய் தேர்தல் ஆணையம் விசாரித்து இந்த புகாரில் பொய் என்று கூறி அவர்களிடம் கையெழுத்து வாங்கி தான் புகார் முடிக்கணும். ஆனால் யாரிடம் விசாரித்தார்கள் என்று தெரியவில்லை, அதை பதிவு செய்யவில்லை. புகார் கொடுத்தவரிடம் கேள்வி கேட்கவில்லை, புகார் கொடுத்தவரிடம் அறிக்கை பெறவில்லை. அதே மாதிரி மேனகான்னு ஒருத்தவங்க போன் நம்பரு, அவங்க ஊரு, எந்த கட்சிக்காரங்க பணம் கொடுத்தாங்க, யாரு பணம் கொடுத்தாங்க, இவ்வளவு தெளிவா புகார் அளிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் பணம் விநியோகம் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று பதில் பெறப்பட்டது. ஆயிரக்கணக்கான புகார்களையும் தேர்தல் ஆணையம் இப்படியே முடித்திருக்கிறது. நாங்கள் தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு பணம் கொடுத்தது என்ற பட்டியலை நாங்கள் வெளியிட்டோம். அந்த பட்டியலை தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்பி வைத்தோம். நாங்கள் இன்னைக்கு மட்டும் குற்றம் சொல்லல, நடந்ததை அன்றைக்கே நாங்கள் பதிவு செய்து விட்டோம். ஆனால் தேர்தல் ஆணையம் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அனைத்தையும் வேடிக்கை பார்ப்பதற்குத்தான் இந்த தேர்தல் ஆணையமா என்ற கேள்வியை நாங்கள் வைக்கின்றோம். இந்த தேர்தல் சரியா நடக்கலைன்னா இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்காது. அடிப்படை, இந்த இந்தியாவினுடைய அடிப்படையே தேர்தல் தான். ஆனால் அனைத்து தேர்தல்களும், பெரும்பாலான தேர்தல்கள் இன்றைக்கு விலை கொடுக்கப்பட்டு வாங்கப்படுகின்ற தேர்தலாகத்தான் இருக்கிறது என்பதுதான் மோசமான விஷயம். ஆனால் இது பெரும்போக்காக எல்லோரும் இதை என்ன செய்துவிட முடியும், யார் புகார் கொடுக்கிறார்கள் என்று கேட்பார்கள். ஆனால் கொடுத்த புகார்கள் ஆயிரக்கணக்கான புகார்களை பொய்யாக தேர்தல் அதிகாரிகள் முடித்திருக்கிறார்கள். இது பொய்யாக முடிக்கப்பட்டது, இங்கே பணம் கொடுக்கப்பட்டது என்று நாங்கள் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திலே சொன்னாலும் தேர்தல் ஆணையம் இதனை கண்டுகொள்ளவில்லை. இந்த தொகுதியில மட்டும் இல்ல, அடுத்தது பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூர் தொகுதியில பாத்தீங்கன்னா ஜெகதீசன் சொல்லி ஒருத்தர் அவரோட போன் நம்பரோட எந்த பகுதியில எந்த மக்களுக்கு பணம் கொடுத்ததுன்னு புகார் அளிச்சிருக்காரு. FST team பறக்கும் படை போய் அங்க ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மாவட்ட தேர்தல் அலுவலர் புகார் கொடுத்திருக்காரு. அங்க போய் FST team போய் எந்த பணமும் கொடுக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கரூர் இன்னும் சிறப்பு, பணம் பொருள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இதையும் ஆதாரத்தோட அங்க இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய பெயரை, தன்னுடைய முகவரியை, தன்னுடைய அலைபேசி எண்ணை கொடுத்து புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகாரும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. சையது என்பவர் பள்ளப்பட்டியிலே இருந்து புகார் கொடுத்திருக்கிறார், மறுக்கப்பட்டிருக்கிறது. பிரசாந்த் என்பவர் கரூர் வெங்கமேடு என்ற இடத்திலே இருந்து தகவல் கொடுத்திருக்கிறார், அதையும் தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது. ஆதாரபூர்வமாக முறைப்படி தகவல் கொடுத்த பெரும்பாலான தகவல்கள் இந்த தகவல்கள் பொய் என்று மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில மதுக்கரை ஒன்றியத்துல திருமலையம்பாளையம், குறும்பபாளையம், செட்டிபாளையம், காளியாபுரம் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து புகார் வந்திருக்கு. இந்த புகாரும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு முழுவதும் பரவலா ஒரே மாதிரியான குற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. எல்லா இடங்கள்லையும் 17, 18ஆம் தேதி ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகார்கள் பொய் புகார்கள் என்றால் தேர்தல் ஒரு மாதத்திற்கு முன்பிருந்து தேர்தல் புகார்களை பட்டியலிட்டிருக்கின்றது. அதுவரை எந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கின்ற புகார்களும் வரவில்லை. ஆனால் குறிப்பாக 17, 18 ஆகிய 2 தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான தொகுதிகளில் இந்த புகார்கள் வந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த புகார்கள் 100க்கு 100 உண்மையான புகார்கள். புகார்கள் கொடுத்தவருடைய பெயர், அலைபேசி எண், முகவரி அனைத்தையும் குறிப்பிட்டு யார் ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறார்கள், எங்கே கொடுக்கிறார்கள், எவ்வளவு கொடுக்கிறார்கள் என்பதை தெளிவாக அவர்கள் புகார் அளித்தும் அந்த புகாரை மறுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா கரூர்ல ஒரு காவல் நிலையத்திலிருந்தே புகார் வந்திருக்குது, அப்சர்வர்கிட்ட இருந்து புகார் வந்திருக்குது. அனைத்து புகார்களும் இது தவறான புகார்கள் என்று தேர்தல் அதிகாரிகள் மறுத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை அனைத்து தொகுதியிலே தமிழ்நாட்டிலே நடந்தாலும் கூட இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்தது? தேர்தல் ஆணையத்திற்கு முழுவதுமாக தெரிந்து நடந்த இந்த குற்றத்தை தடுக்க தேர்தல் ஆணையம் முழுமையாக தவறிவிட்டது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் தேர்தலை நாடாளுமன்ற தேர்தல்களில் ஓட்டுக்கு பணம் கொடுத்த அந்த தொகுதிகளில் நீங்கள் தேர்தலை ரத்து செய்திருக்க வேண்டும். ஏன்னா அன்னைக்கு அரவாக்குறிச்சியில தேர்தல் ரத்து பண்ணாங்க. தேர்தல் ஆணையம் என்ன காரணம் சொல்லுச்சுன்னா, மொத்தமா 112 புகார் வந்துச்சு. அந்த புகார்ல 58 புகார்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்ததாக இருந்தது.
பெரும்பாலான புகார்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்தது என்ற காரணத்தால் நாங்கள் தேர்தலை ரத்து செய்கிறோம். தேர்தல் ஆணையத்திற்கு சிறப்பு அதிகாரம் இருக்கிறது. செக்ஷன் 324 இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனம் கொடுத்த தனிப்பட்ட உரிமை. அந்த உரிமையை பயன்படுத்தி தேர்தல் முறைகேடாக நடக்கிறது என்று தேர்தல் ஆணையம் உணர்ந்தால் தேர்தலை ஒத்தி போடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு உரிமை உண்டு. அந்த சட்டத்தை நீங்கள் ஏன் பயன்படுத்தவில்லை என்று நாங்கள் கேட்கின்றோம். தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கின்ற ஒரு ஆணையமாக இருந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் எப்படி இருக்கும்? இனிமேல் இந்தியாவினுடைய ஜனநாயகம் தேர்தலில் ஓட்டுக்களை விலை கொடுத்து வாங்கும் என்ற நிலைமைக்குத்தான் செல்ல வேண்டுமா? இதை மாற்ற வேண்டாமா? இதற்காகத்தான் நாங்கள் மிகவும் தீவிரமாக கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக முயற்சி செய்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வாயிலாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான தொகுதிகளினுடைய தகவல்களை நாங்கள் திரட்டி இருக்கின்றோம். இந்த தகவல்கள் எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முறையான புகார்கள் வந்தும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காதது இனிமேல் எதிர்காலத்தில் இந்தியாவில் தேர்தல் ஜனநாயகமாக நடக்குமா என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் இந்தியாவினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்காளர் பட்டியல் குறித்து அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த பிரச்சனையை யார் தீர்ப்பது? தேர்தல் ஆணையம் என்ன செய்ய முடியும்? தேர்தல் ஆணையத்திடம் இப்போது இருக்கின்ற தன்னுடைய சக்திக்கு பயன்படுத்தி தேர்தலை ஒத்தி போட முடியும், தள்ளி போட முடியும். முறையான தேர்தல்கள் நடக்கின்ற வரை இந்த தேர்தல்களை தேர்தல் ஆணையம் ஒத்தி போட வேண்டும். ஏனென்றால் அரவாக்குறிச்சி தொகுதியில் இதை செய்ய முடிந்த தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இதை செய்திருக்க வேண்டும். அரவாக்குறிச்சியில் அது பலனளிக்கவில்லை என்று சொன்னாலும் மீண்டும் தேர்தல் நடந்தது, மீண்டும் பணம் கொடுத்தார்கள். மீண்டும் தேர்தல் ஆணையம் தேர்தலை ரத்து செய்திருக்க வேண்டும். எத்தனை நாள் பணம் கொடுப்பாங்க? அரசியல்வாதிகள் தொடர்ந்து அக்கிரமம் செய்யும் போது, அநியாயம் செய்யும் போது தேர்தல் ஆணையம் தொடர்ந்து தன்னுடைய சட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிறதுடைய கருத்து. ஆனால் இன்னும் தேர்தல் ஆணையத்திற்கு அதிக அதிகாரங்கள் தரப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மத்திய அரசிடம் கேட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் பல அறிக்கைகளை தந்துள்ளது. ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்யுகின்ற அந்த உரிமை வேண்டும், அந்த அதிகாரம் வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இது தீவிர ஆலோசனைக்கு பிறகு முடிவெடுக்கப்பட வேண்டும். தேர்தல் சீர்திருத்தம் வேண்டும். தேர்தல் சீர்திருத்தம் இல்லாமல் விலக்கி வாங்குகின்ற இந்த தேர்தல் நடந்தால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் இருக்காது. இந்த தேர்தலே மூடிடலாம். தேர்தல் ஆணையம் 2 கட்சியை கூப்பிட்டு 3 கட்சியை கூப்பிட்டு ஏலம் விட்டுட்டு போயிடலாம். இதை தவிர வேற ஆப்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இந்த தேர்தல் அப்படிங்கிறது மொத்தமா ஏமாற்று வேலை. 1000 2000 கொடுத்து விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் இந்த நாட்டிலே நிலவி கொண்டிருக்கின்றது. நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற தகவலை திரட்டி ஆய்வு செய்ததில் மக்கள் புகார் அளிக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த புகார் அளிக்கும் போது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இனிமேல் புகார் அளிக்க கூட வரமாட்டார்கள். இது போல ஆவணங்கள் இனிமேல் திரட்ட முடியாது. ஏனென்றால் இனிமேல் இப்படி தகவல்களை கொடுக்க மாட்டார்கள். எங்களுக்கு கிடைத்த ஆவணங்களோடு கடைசி ஆவணங்கள். ஏனென்றால் தகவல் கொடுக்காமல் இருப்பதற்கும் நீட்டிப்பதற்கும் பல்வேறு யுக்திகளை இந்த அரசு அதிகாரிகள் கடைபிடிப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியும். இந்த முறை எங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது. நாங்கள் பட்டியலிட்டிருக்கின்றோம். குறிப்பாக 5 தொகுதிகளில் எத்தனை புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்ற பட்டியல் எங்களிடம் இருக்கிறது. ஆனால் எதன் மீதும் நடவடிக்கை எடுக்காமல் அனைத்து புகார்களும் போலியானவை என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தல் ஆணையத்தின் மீது வன்மையாக குற்றம் சாட்டுகின்றோம். தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் மட்டும்தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் சமயத்தில் எத்தனை டீம் போட்டிருக்கீங்க? FST team, VVT team, SST team, control room, இத்தனை சேர்ந்து இதற்கு செலவழிக்கின்ற பணம் மொத்தமாக வீணாக போகிறது. இது மட்டுமில்ல, பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் எலெக்ஷன் வந்துச்சுன்னா ரோட்ல பணம் கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு போக முடிய மாட்டேங்குது. தொழில், சாதாரண தொழில் நடத்துறவங்க, மளிகை கடை வச்சிருக்கிறவன் ஒரு 1 லட்ச ரூபாய் கொண்டு போயிட்டு கடையில மளிகை சாமானை வாங்கிட்டு வர முடியாது. இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் இல்லாம போய் அவன் வந்து கடை நடத்த முடியாது, அவனுக்கு சிரமம். சாதாரண மக்கள் நகைக்கடைக்கு போக முடியாது. ஆனால் இவர்களிடமெல்லாம் சோதனை போட்டு என்ன சாதித்தீர்கள்னு கேட்கிறேன். இத்தனை டீமை வச்சு என்ன சாதிச்சிருக்கீங்க? எதுவுமே செய்யவில்லை. தேர்தல் நடக்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் போது 2 நாள் யாருமே காணாம போயிடுறீங்க. புகார் கொடுத்தா வரமாட்டீங்க, பொய்யா ரிப்போர்ட் பண்ணுவீங்க, பொய்யா ரிப்போர்ட்டை பதிவு பண்ணுவீங்க. இந்த தேர்தல் என்பது ஒட்டுமொத்தமாக கேலி கூத்தாக நடக்கிறது. இந்தியாவுடைய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு வாக்காளர் பட்டியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்கள் நியாயமான தேர்தலை பற்றியும் பேச வேண்டும். தேர்தல் சீர்திருத்தம் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வலியுறுத்தி இருக்கின்றது. பெரும்பாலான அரசியல் தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள், முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக குரல் கொடுப்பது தேர்தல் சீர்திருத்தம். இந்த தேர்தல் சீர்திருத்தம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் இந்த தேர்தல் சீர்திருத்தத்தை நோக்கி அரசியல் இயக்கங்கள் நகரவில்லை. இத்தனை செய்றீங்க. காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் உங்களாக்கி கொண்டீர்கள்.
அதிகாரத்தை பறிச்சிங்க, நாடாளுமன்ற ஒரு வேலை செஞ்சீங்க, பல புதிய புதிய சட்டங்களை நீங்கள் நாட்டிலே உருவாக்குகிறீர்கள். ஆனால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு இந்த தேர்தல் சீர்திருத்தத்தை ஏன் அரசியல் கட்சிகள் பேசவில்லை? ராகுல் காந்தி பேச வேண்டும், நரேந்திர மோடி பேச வேண்டும், தமிழ்நாட்டிலே ஸ்டாலின் அவர்கள் பேச வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச வேண்டும். ஜனநாயக தேர்தலாக இந்த நாட்டிலே தேர்தல் நடக்க வேண்டும் என்று அரசியல் தலைவர்களுக்கு ஏன் அக்கறை இல்லை? மக்களிடம் செல்லுகின்றோம். இந்த பிரச்சனையை நாங்கள் ஆயிரக்கணக்கான குழந்தைகளை வைத்து நாங்கள் ஒரு மராத்தான் போட்டியை நடத்தினோம். ஜனநாயக தேர்தலுக்காக ஜனநாயக மராத்தான் என்று ஆயிரக்கணக்கான குழந்தைகளை வைத்து நாங்கள் மராத்தான் போட்டி வைத்து அந்த உணர்வுகளை ஏற்படுத்தினோம். தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. இந்த அடிப்படையை காப்பதற்கு இந்த அரசியல் இயக்கங்கள் முன்வர வேண்டும். தேர்தல் சீர்திருத்தத்திற்கு காங்கிரஸ் கட்சி, பாஜக, அண்ணா திமுக, திமுக, இந்தியாவுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் சீர்திருத்தத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய காவலர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகள் ஏன் தேர்தல் சீர்திருத்தத்தை முன்னெடுக்க மாட்டீர்கள்? தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும், தேர்தல் ஜனநாயகமாக நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஏன் அக்கறை இல்லை? இன்னைக்கு தேர்தலை ஜெயிச்சா போதும், ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிச்சா போகும்னு ஒவ்வொரு தலைவரும் நினைத்தால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த புரட்சியை மக்களிடத்திலே ஏற்படுத்துகின்ற செயலை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்கின்றது. நாங்கள் தகவல்களை திரட்டி இருக்கின்றோம். இதனுடைய உண்மையை எல்லா மக்களுக்கும் நாங்கள் கொண்டு செல்லுவோம். ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு கொண்டு செல்லுவோம். இந்த மக்களிடம் இந்த செய்திகளை திரட்டி ஒரு ஜனநாயக தேர்தல் நடப்பதற்கான அடிப்படை பணிகளை நாங்கள் துவங்குவோம். இந்த நாடு ஜனநாயக நாடாக மாற வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் அடிப்படை, இந்த தேர்தல் ஜனநாயக தேர்தலாக நடக்க வேண்டும். நாங்கள் திரட்டிய ஆதாரங்கள் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மீண்டும் ஆய்வு செய்ய வேண்டும். அரவாக்குறிச்சியிலே அறிக்கை தந்தார்கள், இத்தனை ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஓட்டுக்கு இத்தனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது, யார் யார் புகார் கொடுத்தார்கள், இந்த புகாரிலே என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, அனைத்தும் பட்டியலிட்டு அறிக்கை வெளியிட்டார்கள். அதே போல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 பதியப்பட்ட புகார்களை குறித்து மீண்டும் ஆய்வு செய்து அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு மீண்டும் விசாரித்து இதனுடைய உண்மை தன்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு சக்தி இருக்கின்றது, இதை கட்டுப்படுத்துவதற்கு மேலும் எங்களுக்கு சக்தியை தாருங்கள் என்று அரசியல் அமைப்பிடம் நீங்கள் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மையை தேர்தல் ஆணையம் பதிவு செய்ய வேண்டும். நான் கேட்கிறேன், உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் அங்கே நடந்த குற்றத்தை பதிவு செய்வதற்கு ஏன் மறுத்தீர்கள்? உங்களால சக்தி இல்ல, தேர்தலை முடக்க முடியாதுன்னா முடக்க முடியும், இதற்கு முன்னாடி பண்ணிருக்கீங்க.
வேலூர் நாடாளுமன்ற தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. உங்களுக்கு சக்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் 3 சட்டமன்ற தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. மிகப்பெரிய கொடுமை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஓட்டுக்கு பணம் என்கின்ற கொடுமையான செயல், ஜனநாயக விரோத செயல் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தான் மிக அதிக அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் 3 சட்டமன்ற தேர்தல் இங்கே ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. ரத்து செய்யப்பட்டதற்கு காரணங்களை தேர்தல் ஆணையம் அடுக்கி இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் அதே காரணங்கள் உயிரோடு இருந்தது, அதே காரணங்கள் உயிரோடு இருக்கிறது. நான் கேட்கிறேன், குறைந்தபட்சம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குற்றவாளிகள் யார் யார் என்று நீங்கள் வழக்கு பதிவு செய்யலாம். அதிலே என்ன உங்களுக்கு தயக்கம்? வழக்கில் என்ன வேணாலும் ஆயிட்டு போகுது, ஆனா வழக்கு கூட பதிவு செய்ய மாட்டேங்கிறீங்க. காவல்துறை வழக்கு பதிவு செய்த அத்தனை வழக்கிலும் தீர்ப்பு சரியா அவங்களுக்கு சாதகமா வந்துருதா? ஆனா பதிவு செய்யறாங்கல்ல. அப்போ எத்தனை வழக்குகள் அதிகமாக பதிவு செய்ய பதிவு செய்ய இந்த குற்றங்களினுடைய எண்ணிக்கை இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வரும். அதை ஏன் மறைக்கிறீர்கள்? தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கேட்பது அதுதான். குற்றம் செய்ததை ஒத்துக்கொண்டு பதிவு செய்யுங்கள். ஆம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை லட்சம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, இந்த கட்சி இத்தனை கோடி செலவழித்திருக்கிறது. இப்படி ஒரு பட்டியலை நீங்கள் ஏன் ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள்? அந்த உண்மையை நீங்கள் ஏன் அறிக்கையாக தரமாட்டீர்கள்? நீங்கள் அப்படி ஒரு அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி நாடாளுமன்றத்திற்கு நீங்கள் அதை அனுப்பி வைக்க வேண்டும். தேர்தல் சீர்திருத்தம் தேவை என்பதை நீங்கள் வலியுறுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்தியாவினுடைய முக்கிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இணைந்து ஒரு ஜனநாயக தேர்தலை நடத்துவதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது என்பது வெளிப்படையானது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இன்றைக்கு புகார் சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. தேர்தல் சமயத்தில் தேர்தல் நடக்கும் போது அந்த பட்டியல் உங்கள் கைக்கு வந்து விடுகிறது. அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளினுடைய கைகளில் அந்த பட்டியல் கிடைத்துவிடும். அந்த பட்டியலை நீங்கள் அன்றைக்கே சரிபார்த்திருக்க வேண்டும். இத்தனை நாளைக்கு பிறகு நீங்கள் சரிபார்த்தீர்கள், பரவாயில்லை, இப்போவாது செய்தீர்கள் என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், அந்த பட்டியல் கிடைக்கும். அந்த பட்டியலில் எது சரியான வாக்கு, எது சரியில்லாத வாக்கு, எது செத்துப்போன வாக்கு, யாருக்கு வாக்கில்லை என்பதை நீங்கள் உடனடியாக அப்போதே புகார் அளிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதே போல வாய்ப்பு முறையான தேர்தல் நடக்கிறதா என்பது கண்காணிப்பதற்கு இல்லை, அதற்கு சட்டத்திட்டங்கள் இல்லை. அதனால் தேர்தல் சீர்திருத்தம் என்பது நமக்கு அடிப்படை தேவையாக இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை இரண்டு முக்கிய கோரிக்கைகள். தேர்தல் ஆணையம் உண்மையை பதிவு செய்ய வேண்டும். ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இத்தனை லட்சம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, யார் யாரெல்லாம் பணம் கொடுக்கும் வேலை செய்தார்கள் என்பதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். குறிப்பிட்ட சதவீதத்திற்கு மேல் அதிகமான புகார்கள் வந்தால் அந்த தேர்தலை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும், தேர்தலை தள்ளி போட வேண்டும். மீண்டும் பணம் கொடுத்தால் மீண்டும் தள்ளி போட வேண்டும். அரசியல் கட்சிகள் மீண்டும் பணம் கொடுக்குறாங்கல்ல, இப்ப நீங்க ஏன் மீண்டும் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது? இருக்கின்ற அதிகாரத்தில் நீங்கள் தேர்தலை தள்ளி போட முடியும் என்று சொன்னால் நேர்மையான தேர்தல்கள் நடைபெறுகின்ற வரை நீங்கள் தேர்தல்களை தள்ளி போடுங்கள். ஒருவேளை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 234 தொகுதிகளிலும் பணம் கொடுத்தால் 234 தொகுதிகளிலும் நீங்கள் தேர்தலை தள்ளி போடுங்கள், பிரச்சனை இல்லை. யார் முதலமைச்சராக வருகிறார் என்பதை விட இந்த தேர்தல் எப்படி நடந்தது, ஜனநாயக முறைப்படி அந்த முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரா என்பதுதான் இந்த நாட்டினுடைய அடிப்படை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இந்த நாடு செல்லும் போது ஒரு மிகப்பெரிய தைரியமான தேர்தல் ஆணையமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதை போல தேர்தல் ஆணையத்திற்கு அதிகமான அதிகாரங்கள், அதாவது ஒரு வேட்பாளர் பணம் கொடுத்தால் அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய அதிகாரம் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திடம் இல்லை. தேர்தல் ஆணையத்தின் மீது நாங்கள் குற்றம் சாட்டவில்லை. இந்த பிரச்சனையில் தேர்தல் ஆணையத்திற்கு அதிகமான அதிகாரங்கள் வேண்டும். ஆதாரம் இருக்கின்ற சூழ்நிலையில் தேர்தலை ஒத்தி போடுவதை விட தேர்தல் எந்த வேட்பாளர் குற்றமிழைத்தாரோ, எந்த வேட்பாளர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாரோ, பெரும்பாலான வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தாரோ அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க முடியாது என்ற நிலைமை உருவானால் எந்த வேட்பாளரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. இந்த அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு வேண்டும். இதை பற்றி அரசியல் இயக்கங்கள் பேச வேண்டும். இது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் இந்தியாவிலே எழ வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக இந்த அரசியல் இயக்கங்கள் அனைத்தையும் பேச வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு பக்கம் வாக்காளர் பட்டியல் மட்டுமல்ல, தேர்தல் நடப்பது, தேர்தல் முறைகேடு அனைத்தையும் குறித்து ஒட்டுமொத்தமாக அரசியல் இயக்கங்கள் பேச வேண்டும். ஒரு செக்டாரை மட்டும் பத்தி பேசாதீங்க. அந்த செக்டாரை சரிப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த பகுதியை, நாங்கள் சொல்லுகின்ற இந்த பகுதியை சரிப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கும் அதிகாரம் போதாது. மேலும் அதிகாரங்கள் தரப்பட வேண்டும்.